வந்தவாசியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா நகர திமுக சார்பில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் நகர திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா நகர அவைத்தலைவர் நவாப்ஜான் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு, அன்சாரி, சி பி பாபு, நகர துணைச் செயலாளர் ஆதிமூலம், நகர பொருளாளர் ராஜா பாஷா, நகர மன்ற உறுப்பினர்கள் அன்பரசு, கிஷோர்குமார், மணிகண்டன், மகேந்திரன், நூர், முன்னாள் கவுன்சிலர் டி கே அருள், ஆதி திராவிடர் அணி பாலசுந்தர், அன்பரசு, ரஷீத் கான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக நகர செயலாளர் ஆ தயாளன், நகராட்சி சேர்மன் எஸ் ஜலால் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். ஐந்து கண் பாலம் அருகில் பட்டாசு வெடித்தும் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தும் தேரடி பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை நிர்வாகிகள் பாரி, பிடிஜி ஆறுமுகம், ரசூல், தொண்டரணி ரஜினி, கோமாதா சுரேஷ், பொறியாளர் யுவராஜ், கில்தார், அப்பாஸ், புருஷோத், நவீன், பிரவீன், செந்தில், வழக்கறிஞர் வெங்கடேசன், ஆரிஃப், ஆஜா, ரியாஸ், சவுகத் அலி, பாஷித், விக்டர், பல்சர் மணி, சூர்யா, ராஜா, ரமேஷ் குட்டி மற்றும் மாவட்ட தொண்டரணி நிர்வாகிகள் உள்பட பலரும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதியார் வாழ்கவே! தளபதியார் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முதலமைச்சர் வாழ்கவே! முதலமைச்சர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! முதலமைச்சர் வாழ்கவே! முதலமைச்சர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக வெல்கவே! திமுக வெல்கவே! அண்ணன் தளபதியார்! அண்ணன் தளபதியார்! அண்ணன் தளபதியார்! நிரந்தர முதல்வர் தளபதியார்! நிரந்தர முதல்வர் தளபதியார்!
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
என உறுதியேற்போம்.
உறுதியேற்போம்.